விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு வினோத உயிரினம் annamalai அண்ணனை பற்றி என்ன சொல்லியிருக்கான்னு கொஞ்சம் பாருங்க.
ஒரு விபச்சாரி மாதிரி செயல்படக்கூடாது. Annamalaiயே ஒரு ஒரு ஆள்கிட்ட காசை வாங்கிட்டு தான் வாழ்க்கை நடத்துற ஒரு ஆள் இல்லை, பல பேர்கிட்ட நான் இருக்கேங்க. எனக்கு ஆட்டுக்குட்டி Annamalaiயும் பிடிக்காதுங்க, ரைட்டா? அதுக்காக ஆட்டுக்குட்டி annamalai வண்டியை போய் நான் மறிக்க முடியுமா? இல்ல மறிப்பதற்கு ஆள் அனுப்ப முடியுமா? இது அப்ப வண்டியவே மறிக்கிற அளவுக்கு இவன் வர்றானா? யார் இவன்? குறிப்பா வந்து கட்சிக்காரன் மட்டும் இது பண்ணுவானா? பொதுவான மக்கள் தான் அடிச்சதுல அவனுக்கு வந்து இப்ப சூத்து கிழிஞ்சு போச்சுன்ட்டாங்க உண்மையிலேயே. ஆனா யார் அந்த நாய் யார் அனுப்புனது? எனக்கு எனக்கு என்ன டவுட்னா, இவனை அனுப்பியது annamalai என்ற ஆர் எஸ் எஸ் நாய் அனுப்பியிருக்கு. நீங்க அப்படியே போடுங்க, நான் பொறுப்பு அதுக்கு. தொலைக்காட்சி மூலமா மீண்டும் நான் வார்ன் பண்றேன், எச்சரிக்கிறேன். இது மாதிரி கனவுலாம் காணாதீங்க, ரைட்டா? தலைவர் இருந்தாலும் தப்பிச்சிங்க தம்பி, தலைவர் இல்லாத வண்டியை போய் நோண்டி பாருங்க, அப்ப உங்களுக்கு தெரியும்.
இந்த அரிய வகை உயிரினத்தோட பேரு சங்கத்தமிழன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில மாநில இளைஞரணி பொதுச் செயலராக இருக்கிறானா, இளைஞரணி செயலராக இவன் இருக்கிறான்னு சொல்றதே நான் நம்ப முடியல. இந்த வயசுல உனக்கு இளைஞரணி செயலாளர் பதவி கேக்குதா? சரி, அது அவங்க கட்சி அவங்க பாடு. இந்த உயிரினம் annamalai அண்ணனை பார்த்து ஆட்டுக்குட்டின்னு சொல்றான். பதிலுக்கு நான் உங்க கட்சியோட தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை வேற ஏதாவது வார்த்தைகளை சொல்லி பேசினா உங்களுக்கு எந்த அளவுக்கு குத்துமோ அதே அளவுக்கு தான் எனக்கும் குத்தும். அடுத்து annamalai அண்ணனை பார்த்து ஆர் எஸ் எஸ் அனுப்பின நாயின்னு சொல்றான். ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு கண்ட மாபெரும் இயக்கம். ரெண்டு சீட்டுக்காக அறிவாலய வாசல்ல போய் நிக்கக்கூடிய நாய் கிடையாது ஆர் எஸ் எஸ். பிளாஸ்டிக் சேர்ல உட்கார வைக்கக்கூடிய நாய் கிடையாது ஆர் எஸ் எஸ். நான் எந்த நாயை சொல்றேன்னா அந்த நாய்களுக்கு தெரியும். இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரர் கோவப்படக்கூடாது, நீங்க தான் நிறைய சீட்டு வாங்குறவங்களாச்சே. அது மட்டும் கிடையாது, ராஜீவ் காந்தி வழக்கறிஞர் ராஜீவ் காந்திய செட் பண்ணி அனுப்புனது annamalai அண்ணன் தான் இந்த உயிரினம் சொல்லுது. எந்த வித முகாந்திரமும் இல்லாம annamalai அண்ணன் மேல குற்றச்சாட்டு வைக்கிறது சட்டவிரோதமான செயல். அதற்காக நான் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும்னு ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அதுக்கு சிஎஸ்ஆர் காப்பியோ எஃப்ஐஆர் எனக்கு போட்டு கொடுக்கலைன்னா டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி போராட்டம் பண்ணுவோம். டிஜிபி அலுவலகத்துல தான் டிஜிபியே இல்லைன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தான் தமிழகத்தோட லட்சணம் இருக்கு. அது மட்டும் கிடையாது, இந்த விடுதலை சிறுத்தை கட்சிக்காரன் என்ன தெரியுமா வந்து சொல்லுவான், டேய் உன் அட்ரஸ் சொல்லு, உன்னை தூக்கிடுவேன் நொட்டிடுவேன் அப்படிதான் பேசுவான். இப்போ ஒன்னே ஒண்ணு கேட்கறானே, விடுதலை சிறுத்தை கட்சிக்காரன் எங்கேயாச்சும் அறிவுபூர்வமா விவாதம் பண்ணியிருக்கானா? பண்ணுனதே கிடையாது. சரி, அதுக்கும் அவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க மட்டும் தான் சொல்றேன் நானு. அதே புரட்சி பாரதத்துக்கோ அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவரோட இயக்கத்துக்கும் அறிவுல நிறைய இருக்கு, அதை நான் இப்போ நான் சொல்லுவேன் நானு. அது மட்டும் கிடையாது, விடுதலை சிறுத்தை கட்சிக்காரை எங்கேயாவது ஒருத்தன் போய் ஒருத்தன் அடிச்சதா வரலாறு இருக்கா? இந்த வழக்கறிஞர் ராஜீவ் காந்தியவே பத்து பதினஞ்சு சொறி நாய்க்கு போய் தான் கடிச்சு வச்சது. நல்லபடியா புரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி பறவைகள் பேரவையோட தலைவர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திய கூட ஆறு ஏழு சொறி நாய் சேர்ந்தா கடிச்சிச்சு.
என்னைக்குமே விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடியவன் ஒண்டி கொடி போய் மோதனா சரித்திரமே கிடையாது. இவர்களுக்கு எப்பயுமே கூட்டம் சேர்ந்தாதான் எந்திரிச்சு நிக்குமோ என்னமோ எனக்கு தெரியல. இப்போ சொல்றேன், இந்த சங்கத்தமிழன் மேல சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கணும். இவ்வளவு மான ரோசத்தோட பேசக்கூடிய சங்கத்தமிழனை பார்த்து கேட்கறானே, உன் கட்சி தமிழகம் முழுக்க பரவி இருக்கக்கூடிய கட்சின்னு பெருமை பீத்திக்கிறீங்கல்ல, நீ மதுரை மேலூர் தானே, மேலூர்ல உனக்கு சீட்டு தர வேண்டாம், உன் கட்சியில உனக்கு சீட்டு தர மாட்டாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பா மேலூர்ல சீட்டு வாங்கி நிக்க முடியுமா? மதுரை மாவட்டத்துல ஒரு தொகுதியில நிக்க முடியுமா? நிக்கவே முடியாது. திமுகவை பொறுத்த வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வட மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு ஜாதி கட்சி தான், அப்படிதான் பாக்குறாங்க. முடிஞ்சா ஒரு சீட்டு வாங்கி காட்டு, நீ ஜெயிக்க வேண்டாம், நீ நின்னு காட்டு பாப்போம், முடியவே முடியாது. இந்த லட்சணத்துல பிளாஸ்டிக் சேரை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு ரெண்டு சீட்டுக்காக குறை வாங்கி திங்கக்கூடிய ஒரு கூட்டம் அண்ணாமலையனை பார்த்து இவ்வாறு பேசுவது நியாயமா? பதிலுக்கு பாஜகவினர் களத்துல இறங்குனா தமிழகம் தாங்குமா? ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரங்க கூட்டமா சேர்ந்தாதான் பிரச்சனை பண்ணுவாங்க, பாஜக காரங்க அப்படி கிடையாது.